ஃபைப்ராய்டு கட்டிகள் நம்மளுக்கு எங்கெல்லாம் உருவாகும், என்ன மாதிரியான ஃபைப்ராய்டு கட்டிகள்லாம் இருக்குது, எவ்வளோ அளவுகள் வரைக்கும் போகும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த ஃபைப்ராய்டு திசுக்கள், நார் திசுக்கள் நம்ம சொல்லுவோம் பார்த்திங்கன்னா, அதெல்லாம் சேர்ந்து உருண்டு திரண்டு நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே கட்டிகளாக வளர ஆரம்பிச்சிடும். எங்கே வேணாலும் எந்த இடத்துல வேணாலும் நம்மளுக்கு ஃபைப்ராய்டு கட்டிகள் நம்மளுக்கு உருவாகும். பீரியட்ஸ் வந்துச்சு அப்படின்னா இருபது நாள் முப்பது நாள் வரைக்கும் நிற்காம போகும். அடி வயிறு வந்து சில பேர்த்துக்கு வலியோட பீரியட்ஸ் போகும், சில பேர்த்துக்கு வலி இல்லாமல் இருக்கும். ஃபைப்ராய்டு கட்டி அளவுக்கு அதிகமாக பெருசாக இருந்தது, அஞ்சு சென்டிமீட்டர் ஆறு சென்டிமீட்டருக்கு மேலெல்லாம் நல்லா கொஞ்சம் பெருசாக இருந்தது அப்படின்னா நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் எடுக்கிறாங்க, அதே மாதிரி நிறைய ஸ்கேன் எடுக்கிறாங்க. இது மாதிரி ரேடியேஷன்ஸ் நம்மளுக்கு அந்த பகுதிகளில் பட்டு பட்டும் ஒரு சில பேர்த்துக்கு கர்ப்பப்பை கட்டிகள் உருவாகும். இப்போ வந்து நம்ம ஃபைப்ராய்டு கட்டிகளை பற்றி நம்ம பார்ப்போம். ஃபைப்ராய்டு கட்டிகள் நம்மளுக்கு எங்கெல்லாம் உருவாகும், என்ன மாதிரியான ஃபைப்ராய்டு கட்டிகள்லாம் இருக்குது, எவ்வளோ அளவுகள் வரைக்கும் போகும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். மொதல் ஃபைப்ராய்டு கட்டிகள் என்ன அப்படின்னா, நம்மளுடைய கர்ப்பப்பைக்குள்ளே கழிவுகள் உள்ளுக்குள்ளே நம்மளுக்கு தங்கி கழிவுகள் உள்ளடைஞ்சு அந்த ஃபைப்ராய்டு திசுக்கள், நார் திசுக்கள் நம்ம சொல்லுவோம் பார்த்திங்களா, அதெல்லாம் சேர்ந்து உருண்டு திரண்டு நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே கட்டிகளாக வளர ஆரம்பிச்சிடும். சின்ன சைஸ் கட்டிகள்லேருந்து நம்மளுக்கு பெரிய சைஸ் கட்டிகள் வரைக்கும் நம்மளுக்கு வளர ஆரம்பிக்கும். ஃபைப்ராய்டு கட்டி பார்த்திங்கன்னா யூட்ரஸ் உள் சுவர்லேயும் கூட இருக்கும். அதே மாதிரி யூட்ரஸ் சுவர்களுக்கு நடுவுலையும் நம்மளுக்கு வந்து இருக்கும். யூட்ரஸ் சுவர்களுக்கு வெளிப்புறங்கள்லையும் நம்மளுக்கு இருக்கும். எங்கே எங்கே வேணாலும் எந்த இடத்துல வேணாலும் நம்மளுக்கு ஃபைப்ராய்டு கட்டிகள் நம்மளுக்கு உருவாகும். இப்படி கட்டிகள் நம்மளுக்கு உருவாயிடுச்சு அப்படின்னா ஆரம்ப நிலைமையில நம்மளுக்கு ஒரு சென்டிமீட்டரோ இல்லை மில்லிமீட்டர் கணக்குலையோ கட்டி உருவாகி ரெண்டு சென்டிமீட்டர், மூணு சென்டிமீட்டர், அஞ்சு சென்டிமீட்டர், பத்து சென்டிமீட்டர்னு சொல்லிட்டு நாட்கள் தாண்ட தாண்ட வருஷங்கள் தாண்ட தாண்ட அதிகமாகி போயிட்டே இருக்கும். ஒரு ஒரு சில பேர்த்துக்கு நிறைய ஃபைப்ராய்டு கட்டி இருக்குது அப்படின்னா என்னென்ன உபாதைகள்லாம் நம்மளுக்கு ஏற்படுத்தும்னா, அதிகமாக பீரியட்ஸ் போகிறது, பீரியட்ஸ் கட்டி கட்டியாக போகும், பீரியட்ஸ் வந்துச்சு அப்படின்னா இருபது நாள் முப்பது நாள் வரைக்கும் நிற்காமல் போகும். அடி வயிறு வந்து சில பேர்த்துக்கு வலியோட பீரியட்ஸ் போகும், சில பேர்த்துக்கு வலி இல்லாமல் இருக்கும், சில பேர்த்துக்கு தலை சுற்றல், மயக்கம், ரத்தம் வந்து உடனே குறைஞ்சி போயிடும் நல்ல பீரியட்ஸ் போச்சு அப்படின்னா. இது மாதிரி ப்ராப்ளம் எல்லாமே ஃபேஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஃபைப்ராய்டு கட்டி அளவுக்கு அதிகமாக பெருசாக இருந்தது, அஞ்சு சென்டிமீட்டர் ஆறு சென்டிமீட்டருக்கு மேலெல்லாம் நல்லா கொஞ்சம் பெருசாக இருந்தது அப்படின்னா முதுகு வலிக்க ஆரம்பிச்சிடும், பேக் பெயின் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், தொடை வலிக்குது, இடுப்பு வலிக்குது, கை கால்லாம் வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டாக பீரியட்ஸ் டைம் அப்பயும் ரொம்ப ஜாஸ்தியாக வலிக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. சில பேர்த்துக்கு கட்டிலாம் வந்து பத்து சென்டிமீட்டர், பன்னெண்டு, பதினாலு சென்டிமீட்டர், பதினாறு சென்டிமீட்டர் அளவுக்குலாம் கட்டி இருக்குது அப்படின்னா அப்படியே கட்டி வந்து நம்மளுக்கு வயிற்றுக்கு வெளியே தெரிய ஆரம்பிக்கும். ஒல்லியாக இருக்கவங்களுக்குலாம் நல்லாவே தெரியும். நம்ம கை வச்சு தொட்டு அமுத்தி ஃபீல் பண்ணி பார்க்குறப்போ உள்ளுக்குள்ள கட்டிகள் வந்து இருக்கும்.
நார்மலாக குழந்தை இருக்கும் போதெல்லாம் வயிற்றுக்குள்ளே வந்து குழந்தை இருக்கிறப்போ நம்மளுக்கு வெளியவே தெரியும் பார்த்திங்களா, அதே மாதிரியும் ஒரு சில பேர்த்துக்கு ஃபைப்ராய்டு கட்டிகள் இருந்துச்சு அப்படின்னா வயிறு நல்லா பெருசாகியும் ஒரு சில பேர்த்துக்கு வந்து தெரியும். இது மாதிரி கட்டிகள் நம்மளுக்கு உருவாகிறதுக்குரிய காரணம் என்னென்னா, நிறைய பேர் பெண்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா மாத்திரையை போட்டு பீரியட்ஸ் வரக்கூடிய டேட்டை வந்து தள்ளி போடுறது, ஸ்டாப் பண்ணுறது, இது மாதிரி வேலையெல்லாம் நிறைய பேர் செஞ்சுட்டு தான் இருப்பீங்க, கண்டிப்பாக செஞ்சுட்டு தான் இருப்பீங்க. ஏன்னா நம்மளுடைய கல்ச்சர் அப்படி, ட்ரெடிஷன் அப்படி. அப்படி பண்ணுறப்போ என்ன ஆகும்னா வெளியே கரெக்டான டயத்தில் போகக்கூடிய அந்த கழிவுகள் வெளியேறாமல் உள்ளுக்குள்ளேயே அடங்கி தேங்கி நம்மளுக்கு கட்டிகளாக மாற ஆரம்பிச்சிடும். அப்புறம் ஒரு சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா நார்மலாக மென்சுரேஷன் டைமில் வந்து ப்ளீடிங் வந்து அதிகமாக இருக்குது. ஒரு சில உடம்புகளுக்கு வந்து நேச்சுரலாகவே வந்து வாத உடம்பு அப்படி இருந்தாலும் சரி, இல்லை அவங்களுடைய ஜென் ஜீன் வைஸாக பரம்பரை பரம்பரையாக ஒவ்வொருத்தவங்களுக்கும் உடம்பு வாகு எப்படி இருக்கோ அந்த உடம்பு வாகு மாதிரி ஒரு சில பேர்த்துக்கு பீரியட்ஸ் வந்து போக ஆரம்பிக்கும். அந்த பீரியட்ஸ் வந்து கொஞ்சம் ஒரு சில பேர்த்துக்கு கொஞ்சம் அதிகமான அளவு கூட கொஞ்சம் பேர்த்துக்கு நார்மலாகவே இயற்கையாகவே போக ஆரம்பிக்கும். ஒரு சில பேர்த்துக்கு ஸ்கேண்டி பீரியட்ஸாக இருக்கும், ஒரு சில பேர்த்துக்கு நார்மலாக இருக்கும். இதை கொஞ்சம் அதிகமாக போகிறது ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் போகக்கூடிய பீரியட்ஸ் வந்து அதிகமாக போகுது அப்படின்னு சொல்லி அதை வந்து குறைக்கிறதுக்காக ஏதாவது மருந்துகளோ மாத்திரைகளோ நம்ம ஏதாவது ஹார்மோன் பில்ஸ் அது மாதிரி நம்ம எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னாலும் அந்த கழிவுகளும் நம்மளுக்கு உள்ளடங்கி கட்டிகளாக நம்மளுக்கு மாற ஆரம்பிச்சிடும். அப்புறம் நிறைய பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் எடுக்கிறாங்க, அதே மாதிரி நிறைய ஸ்கேன் எடுக்கிறாங்க. இது மாதிரி ரேடியேஷன்ஸ் நம்மளுக்கு அந்த பகுதிகளில் பட்டு பட்டும் ஒரு சில பேர்த்துக்கு கர்ப்பப்பை கட்டிகள் உருவாகும், இந்த ஃபைப்ராய்டு கட்டிகள் எல்லாமே உருவாகும். மோஸ்ட் ப்ராப்ளி கழிவுகள் கர்ப்பப்பைக்குள்ளே தங்க ஆரம்பிச்சுது அப்படின்னா ஃபைப்ராய்டு கட்டிகள் நம்மளுக்கு உருவாக ஆரம்பிச்சிடும்.
என்னோடய நேம் செல்வி. நான் வந்து ஆவடியிலேருந்து வரேன். நான் நான் ஃபைப்ராய்டு கட்டிக்காக வந்து இங்கே மேம் வந்து நான் பார்க்க வந்திருந்தேன். அப்போ எனக்கு வந்து ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த் அப்புறம் சாப்பிட சொல்லியிருந்தாங்க அவங்க மருந்து கொடுத்து. ஆனால் வந்து எனக்கு ஒன் மந்த்லேயே வந்து எனக்கு நல்லா நான் ஃபீல் பண்ண ஆரம்பித்தேன். எனக்கு வந்து அந்த வயிறு அந்த கல் மாதிரி அந்த மாதிரி இருக்கும் அந்த கட்டி இருக்கும்போது. அதெல்லாம் இப்போது இல்லாத மாதிரி லேசாக இருக்குது என்னோடய வயிறு. அதுக்கப்புறம் நான் பயங்கரமாக வயிறு வலிக்கும் எனக்கு, அதெல்லாம் இப்போது இல்லவே இல்லை. நைட்டில் வந்து ஒரு செவன் எயிட் டைம்ஸ் இந்த ப்ராப்ளத்தினால ஒரு செவன் எயிட் டைம்ஸ் எனக்கு யூரின் பாஸ் பண்ணுவேன். இப்போ வந்து ஒரு டூ ஆர் த்ரீ டைம்ஸ் அப்படி தான் நான் போகிறேன். நல்லா இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் பண்ணுறேன்.
யூட்ரஸில் வந்து ஃபைப்ராய்டு கட்டி ஃபைப்ராய்டு கட்டி குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக ரெண்டு எம்எம் அளவில் நிறைய கட்டி யூட்ரஸ்க்கும் நிறைய கட்டி இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூன்று சென்டிமீட்டர் அளவில் ஒரு பெரிய கட்டி வந்து ஒன்று இருந்திருக்கு. இப்போ அவங்க மூணு மாதம் மருந்து எடுக்கிறதுல பார்த்தீங்க அப்படின்னா மூணு மூன்றரை சென்டிமீட்டர் இருக்கக்கூடிய கட்டி ரெண்டரை சென்டிமீட்டர் போயிடுச்சு. சின்ன சின்னதாக யூட்ரஸ் ஃபுல்லாக நிறைய இருந்த குட்டி குட்டியாக இருந்த கட்டிகள் எல்லாமே கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு கரைஞ்சு போயிடுச்சு. Grade one fatty liver changes போட்டிருக்கு, அதுவும் நார்மல் ஆயிடுச்சு. ரைட் கிட்னியில் நிறைய கார்டிகல் லோபுலேஷன்ஸ் இருக்குது, ரீனல் ஸ்காரிங் ஆகிக்கிறதுனால.
Parenchyma, renal parenchyma noted போட்டு கொடுத்துருக்காங்க. அதுவுமே வந்து அவங்களுக்கு நார்மல் ஆயிடுச்சு. இந்த பேரன்கைமா வந்து தின் ஆயிடுச்சுன்னு நோட் பண்ணி கொடுத்துருக்காங்க, அது நார்மல் ஆயிடுச்சு. அப்புறமா அவங்களுக்கு endometrial nodule noted anterior sigmoid wall போட்டு கொடுத்துருக்காங்க, அதுவுமே அவங்களுக்கு வந்து சரியாயிடுச்சு. இந்த மாதிரி அவங்களுக்கு இம்ப்ரெஷன்ல கொடுத்துருக்க அப்நார்மாலிட்டிஸ் எல்லாமே அவங்களுக்கு வந்து செகண்ட் ஸ்கேன் ரிப்போர்ட்ல நார்மல் ஆயிடுச்சு. பேஷண்ட் பேர் உஷா நந்தினி, ஐம்பது வயசு. யூட்ரஸில் வந்து ஃபைப்ராய்டு கட்டி இருக்குது. இதனால இவங்களுக்கு வந்து அதிகமான பீரியட்ஸு, இதோட சேர்த்து கரெக்டாக பீரியட்ஸ் டைமில் பார்த்தீங்கன்னா ஸ்கின் அலர்ஜி, கையில் இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரேஷஸ் மாதிரி வர ஆரம்பிச்சிடும். அதோட சேர்த்து முகத்துலேயும் உங்களுக்கு ரேஷஸ் மாதிரிலாம் வர ஆரம்பிச்சிடும். ஃபைப்ராய்டு சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு மூன்றரை சென்டிமீட்டர் அளவுக்கு கட்டி, ஃபைப்ராய்டு கட்டி அவங்களுக்கு இருந்திருக்கு. அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறமா செகண்ட் மந்த் தேர்ட் மந்த்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் அவங்களுடைய ஸ்கேன் ரிப்போர்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைப்ராய்டு கட்டி வந்து மூன்றரை சென்டிமீட்டர் வந்து மூணு சென்டிமீட்டருக்கு குறைஞ்சி வந்துருச்சு. பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர் அவங்களுக்கு நல்லாவே குறைஞ்சி வந்துருச்சு. திருப்பி அவங்க வந்து மெடிசன்ஸ் கண்டினியூ பண்ண ஆரம்பித்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபைப்ராய்டு கட்டி இயற்கையாகவே கரைஞ்சிரும். ஸ்கின் ரேஷஸும் நல்லாவே கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு குறைஞ்சிருச்சு.
என் பேர் மேனகா, திருமலவாயிலிருந்து வரேன். எனக்கு வந்து கர்ப்பப்பையில் கட்டி இருந்தது, நாலு சென்டிமீட்டர் அளவில் இருந்தது. நீர் கட்டியும் ரெண்டு சென்டிமீட்டர் அளவில் இருந்தது. ப்ளட்டு ரொம்ப கம்மியாக இருந்தது. டிஎம்சி பண்ணணும்னு சொன்னாங்க. மேடத்தை வந்து பார்த்து அதெல்லாம் எதுவும் வேண்டாம், ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டு இப்போ ரெண்டு சென்டிமீட்டர் அளவில் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. உடம்பு வலி, டயர்டு எல்லாம் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. இப்போ பரவாயில்ல. இன்னும் ஒரு மாதம் சாப்பிட்டா ஃபுல்லாக க்யூர் ஆகிடும். ஓவரிஸ் கட்டி ரெண்டு சென்டிமீட்டர் அளவில் இருந்தது, ஃபுல்லாகவே அதுவும் க்யூர் ஆகிடுச்சு. நல்லா வந்து பாருங்கள், நல்லா கேட்குது. டிஎம்சி எல்லாம் எனக்கு எதுவுமே பண்ண வேணாம், மேடம் வந்து நல்லா க்யூர் பண்ணிட்டாங்க.
இந்த பேஷண்ட் பேர் வந்து மேனகா. ஃபைப்ராய்டு கட்டி, அவங்களோட ஹீமோக்ளோபின் பார்த்திங்கன்னா செவன் இருக்குது. அதே மாதிரி சிஏ ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பார்த்திங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ இருக்குது. ஃபைப்ராய்டு பிரச்சனையும் இருக்குது, எண்டோமெட்ரியோசிஸ் ப்ராப்ளமும் இருக்குது. இந்த ஒரு பிரச்சனையோடு இவங்க வந்திருக்காங்க. அவங்களுடைய ஸ்கேன் ரிப்போர்ட்டில் மொதல் இருந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டில் பார்த்திங்கன்னா பல்கி யூட்ரஸ் இருக்குது. அதே மாதிரி ஃபைப்ராய்டு கட்டி சைஸ் பார்த்திங்கன்னா நாலு சென்டிமீட்டர் வரைக்கும் கட்டி வந்து இருக்குது. ஓவரியில் பார்த்திங்கன்னா ரெண்டு சென்டிமீட்டர் வரைக்கும் நீர்க்கட்டி வந்து ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுவும் இடதுபுற ஓவரியில் வந்து இருக்குதுன்னு கொடுத்துருக்காங்க. ஒரு மாதம் மருந்து முடி முடித்ததுக்கப்புறம் அவங்க திருப்பி ஸ்கேன் எடுத்து வந்திருக்காங்க. அவங்களுடைய ஃபைப்ராய்டு கட்டி வந்து ரெண்டு புள்ளி நாலு இன்ட்டு ஒன்று புள்ளி ஒன்பது சென்டிமீட்டருக்கு குறைஞ்சிருச்சு. அப்படியே பாதிக்கு பாதி சைஸில் நல்லா குறைஞ்சிருச்சு. அதே மாதிரி அவங்களுடைய லெஃப்ட் ஓவரி வந்து நார்மல்னே வந்துருச்சு. லெஃப்ட் ஓவரியில் உள்ள சிஸ்ட்டு வந்து கரைஞ்சி நார்மல்னு வந்துருச்சு. ஸோ இந்த அளவுக்கு ஒரு மாதத்துலேயே அவங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. இன்னும் ஒரு த்ரீ மந்த்ஸ் அவங்க தொடர்ந்து மருந்து எடுத்துக்கிட்டாங்கன்னா கர்ப்பப்பை கட்டி, ஃபைப்ராய்டு கட்டி நம்மளுக்கு ஆப்ரேஷன் பண்ணாமல், அறுவை சிகிச்சை பண்ணாமலேயே அவங்களுக்கு கரைஞ்சி பீரியட்ஸ் மூலமாக வெளியேற்றப்பட்டுரும்.
வணக்கம். இப்போ நமக்கு ட்ரீட்மெண்ட் வந்த ஆன்லைன் பேஷண்ட்டோடைய ஃபீட்பேக் வந்து நம்ம பார்க்கலாம். ஆன்லைன் பேஷண்ட்டு பேர் வந்து சிவமணி, அவங்க வயசு வந்து ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ். அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஸ்கேன் ரிப்போர்ட் வந்து எடுத்திருக்காங்க. அதில் வந்து அவங்களுக்கு நாலு எம்எம்ல வந்து கிட்னியில் வந்து கல் இருக்குது அப்படின்ற ஒரு இது இருக்குது. அதுக்கப்புறமா யூட்ரஸ் வந்து பல்கியாக இருக்குது. யூட்ரஸ்ல வந்து நெபோத்தியம் சிஸ்ட் வந்து ஒன்று இருக்கு. அதே மாதிரி லெஃப்ட் ஓவரியில் சிம்பிள் சிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு புள்ளி மூணு இன்ட்டு மூணு புள்ளி ஆறு சென்டிமீட்டர் அளவுக்குள்ள ஒரு சிம்பிள் சிஸ்ட் இருக்கு. அதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து வயிற்றுல பார்த்தீங்கன்னா குடல் பக்கத்துல இந்த தொப்புள் இருக்கக்கூடிய பகுதியில் தொப்புள் வந்து வெளித்தள்ளி இருக்கு. அங்க வந்து ஒரு ஃபேட் மாதிரி ஒன்று இருக்கு. அது வந்து அம்பிளிக்கல் ஹெர்னியா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது one point seven into one point five சென்டிமீட்டர்ல வந்து அப்டமன்ல இருக்கு அப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ அது வந்து அன்காம்ப்ளிகேட்டட் பேரா அம்பிளிக்கல் ஹெர்னியா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இத்தனை கம்ப்ளைண்ட்ஸ் அவங்களுக்கு வந்து இருந்திருக்கு. இவங்க வந்து ஒரு மாசம் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கு அப்புறமா, நம்ம ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸ்ல ஒன் மந்த் ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கு அப்புறமா திருப்பி அவங்க வந்து ஸ்கேன் எடுத்து கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்கேன்ல பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே நார்மல் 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 வந்துருச்சு. அந்த சிஸ்ட், அந்த சிம்பிள் சிஸ்ட் மட்டும் பாத்தீங்க அப்படின்னா அஞ்சு சென்டிமீட்டர்ல இருந்தது வந்து நாலு சென்டிமீட்டருக்கு நல்லா குறைஞ்சிருக்கு. அஞ்சு சென்டிமீட்டர் கிட்ட இருந்துச்சு, அது மட்டும் நாலு சென்டிமீட்டருக்கு நல்லா குறைஞ்சிருச்சு. மற்ற இடத்துல எல்லாமே நார்மல்னு வந்துருச்சு. ஹெர்னியா கிடையாது, அப்புறம் கல் ஸ்டோன் கிடையாது, அதுக்கப்புறம் அந்த எண்டோமெட்ரியம்ல வந்து நெபோத்தியம் சிஸ்ட் கிடையாது, யூட்ரஸும் நார்மல் ஆயிடுச்சு, பல்க் யூட்ரஸும் கிடையாது, எல்லாமே நார்மல் ஆயிடுச்சு. ஒவேரியன் சிஸ்ட் மட்டும் திருப்பி அவங்களுக்கு மெடிசன்ஸ் கொடுத்துட்டு அதுவும் அவங்களுக்கு வந்து சுத்தமாக ஒன்றுமே இல்லாமல் நெக்ஸ்ட் மந்த் கரைச்சி கொடுத்தாரு.
Aarush Herbal Hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush Herbal Hospitals. Address number six, Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkatuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.